இந்த வேளையிலும் கூட கர்த்தரை துதிக்கும்படியாக, அவரை ஆராதிக்கும்படியாக நாம் இந்த இடத்திலே காணப்படுகிறோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் நல்லவராக வல்லவராக இருந்து வந்திருக்கிறார். கடந்து போனதால் இந்த 3 மாதங்கள் தேவன் நம்மை பத்திரமாக பாதுகாத்திருக்கிற இந்த 3வது மாதத்தினுடையதான கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் காணப்படுகிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை மிகவும் மேலானது, அவருடைய பிரசன்னம் நம்மை ஆளுகிறதாக இருக்கிறது. இந்த நாளிலும் கூட உங்களுடைய வேதத்தை சங்கீதம் 14க்கு நேராக திறந்து கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். சங்கீதம் 14 மதிகெட்டவனுடைய பாதையும் இரட்சிப்பின் நம்பிக்கையும் என்கிறதான தலைப்பிலே தேவனுடைய வார்த்தைகளை நாம் கொஞ்ச நேரம் தியானிக்க போகிறோம். மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே வாழுகிறதற்கு என்று சொல்லி பல்வேறு விதமான வழிகளை அவன் தேர்ந்தெடுக்கிறான். பலவிதமான வழிகள் அவனை சீர்கேடாக்குறதாக இருக்கிறது. பலவிதமான வழிகள் அவனை நல்வழிப்படுத்துகிறதாகவும் இருக்கிறது. ஆனால் அநேக நேரங்களிலே அந்த தீய வழியிலே கொண்டு செல்லுகிறதான பாதையை மனிதர்களாகிய நாம் தேர்ந்தெடுக்கிறவர்களாக இருக்கிறோம். இந்த சங்கீதத்திலே தேவனை மறக்கிறவர்கள், தேவனை வெறுக்கிறவர்கள் யார் என்பதையும், தேவனை நேசிக்கிறதான நீதி உள்ள தேவ பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுக்கு என்னென்ன இருக்கிறது என்கிறதையும் இந்த சங்கீதத்திலே சங்கீதக்காரராகிய தாவீது மிகவும் தெளிவாக எடுத்துரைக்கிறதை நாம் பார்க்க முடியும். இந்த சங்கீதத்தின் 4 பகுதிகளாக நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வசனம் 1 சொல்லுகிறது, தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. தேவன் இல்லை என்று யார் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், மதிக்கெட்டவன், அதாவது ஞானம் இல்லாதவன், அறிவு இல்லாத ஒரு மனிதன் தேவன் இல்லை என்று சொல்லுகிறான். மதி என்று சொல்லுகிறதான போது இதிலே ஒரு படிப்பின் நிமித்தமாக அவனுக்கு அதிகமாக மதி அறிவு இல்லை, அல்லது அவன் படிக்கிறதான ரீதியிலே அறிவு கெட்டவனாக இருக்கிறான் என்கிறதை குறிக்கிறது இல்லை. யார் என்று சொன்னால், யார் தேவனை வெறுக்கிறார்களோ, யார் தேவனை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்களோ, இந்த வானத்தையும் பூமியையும் உருவாக்கினதான தேவனுக்கு தங்களுடையதான முழுமையான முக்கியத்துவத்தையும் கொடுக்காமல் இருக்கிறார்களோ அவன் மதிக்கட்டவன் என்று சங்கீதக்காரன் இதிலே குறிப்பிடுகிறான். அந்த மதிக்கட்டதான மனிதன் அவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், அதே 1வது வசனம் சொல்லுகிறது, அவன் தங்களை கெடுத்து அருவருப்பான காரியங்களிலே ஈடுபட்டு எந்த நிலையிலும் அவர்கள் நன்மை செய்யாதவர்களாக காணப்படுகிறார்கள். அதாவது யோவான் 3:20 பார்க்கிறதான போது அவர்கள் பொல்லாங்கு செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் ஒளியை நோக்கி வருகிறது இல்லை. பொய்யான அனுபவத்திலே பொல்லாங்கின் செயல்களிலே அவர்கள் ஈடுபட்டு அப்படியே சுற்றித் திரிகிறவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் தங்களை எப்படி நினைக்கிறார்கள் என்று சொன்னால், ரோமர் 1:22 பார்க்க முடியும். அவர்கள் தங்களை ஞானிகள் என்று கருதுகிறார்கள், ஆனால் அவர்கள் பைத்தியக்காரர்களாக இருக்கிறார்கள் என்று இதிலே வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ ஜனங்களே, அநேக நேரங்களிலே நாமும் கூட தேவனை அநேக நிலைகளிலே நாம் அவரை வெறுக்கிறவர்களாக, தேவன் இல்லை என்று ஏதோ ஒரு சில விதமான செயல்களிலே நாம் செயல்படுகிறவர்களாக இருக்கிறோம். நம்முடைய செயலின் நிமித்தமாக, பேச்சு நிமித்தமாக, நடவடிக்கைகள் நிமித்தமாக தேவனை நாம் விட்டு விடுகிறவர்களாக காணப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அப்படிப்பட்டவன் அவன் மதிக்கெட்டவன், ஞானம் இல்லாதவன் என்கிறதை வேதம் இதிலே சொல்லிக் கொடுக்கிறது. இந்த வேளையிலே நான் உங்கள் மத்தியிலே கேட்கிறதான கேள்வி என்னவென்று சொன்னால், நீங்கள் தேவனுக்கு பிரியமானவர்களா? நீங்கள் தேவனை அறிந்திருக்கிறவர்களா? நீங்கள் தேவனுக்கு சேருகிறவர்களா? நீங்கள் மதிக்கெட்டவர்களாக ஜீவிக்கிறீர்களா அல்லது தேவனை உயர்த்துகிறவர்களாக ஜீவிக்கிறீர்களா? இந்த இரண்டாவது வசனத்திலும் மூன்றாவது வசனத்திலும் நாம் வருகிறதான போது, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரனை கண்ணோக்கினார். எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லை. பாருங்கள், தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்கும்படியாக தேவன் கடந்து வருகிறார். தேவன் பார்க்கிறதான இந்த மனுபுத்திரர்கள் தேவனை தேடாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் வள்ளி விலகி செல்லுகிறார்கள், கெட்டு போனவர்களாக இருக்கிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லாதவனாக இருக்கிறான். ரோமர் 3:10-12 வரையிலும் படிக்கும்போது, அந்தபடியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை, எல்லாரும் வழி விலகி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லை என்கிறதை நாம் இதிலே பார்க்க முடியும். தேவன் அவர் ஆதி முதலே மனுபுத்திரனை தேடுகிறவராக இருக்கிறார். ஆதியாகமம் 3வது அதிகாரத்திலே பார்க்கும்போது தேவன் தான் உருவாக்கினதான ஆதாமையும் ஏவாளையும் தேடி வருகிறார். இவர்கள் தங்களுடையதான கீழ்ப்படியாமையின் காரணமாக தேவனை விட்டு அவர்கள் மறைந்து காணப்படுகிறார்கள். ஆதியாகமம் 6வது அதிகாரம் 7வது அதிகாரத்திலையும் கடந்து வருகிறதான போது, நோவானுடையதான காலங்களிலே ஜனங்கள் சீர்கெட்டு அவர்கள் மிகவும் கொடுமையான, தேவனை விட்டு விலகுகிறதான, தேவனை தேடாத உணர்வில் அவர்கள் காணப்படுகிறார்கள். தேவன் பூலோகத்தில் இருக்கிற மனிதனை அவர் கண்ணோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார். ஆதியாகமம் 11வது அதிகாரத்தில் வருகிறதான போது ஜனங்கள் சீர்கெட்டு போய் தங்களுடைய நாமத்தின் மகிமைக்கு என்று சொல்லி பெருமைப்படுத்தும்படியாக வானத்தை எட்டுகிற அளவுக்கு ஒரு கோபுரத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று அவர்கள் முயற்சிக்கிறார்கள். தேவன் இவருடைய பாஷையை தாறுமாறாக்கும்படியாக அவர் பரலோகத்திலிருந்து கடந்து வருகிறவராக இருக்கிறார். இன்றைக்கும் நம்முடைய தேவன் நம்மை நோக்கி கண்ணோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார். நம்மை தேடி வருகிற தேவனாக காணப்படுகிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே கடந்து வந்தது ஜனங்களை மீட்கும்படியாகவும் ஜனங்களை ரட்சிக்கும்படியாகவும் அவர் கடந்து வந்தவராக இருக்கிறார். லூக்கா 19 அதிகாரம் 10வது வசனத்திலே பார்க்க முடியும். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே இந்த மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று சொல்லி. அருமையான தேவ ஜனங்களே, நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை எப்படிப்பட்டதான பிஸியான சூழ்நிலைகள் இருந்தாலும் அவரை தேட வேண்டியது அவசியம். ஆனால் நான் உங்கள் மத்தியிலே கேட்கிறதான கேள்வி என்னவென்று சொன்னால், தேவன் அவர் பரலோகத்திலிருந்து கண்ணோக்கி பார்க்கும்போது நீங்களும் நானும் அவரை தேடுகிறவர்களாக இருப்போமா? அவரை ஆராதிக்கிறவர்களாக இருப்போமா? அவரை உயர்த்துகிறவர்களாக இருப்போமா? அல்லது இந்த உலகத்தோடு கூட தேவனை வெறுக்கிறவர்களாக காணப்படுகிறோமா? நாம் தேவனை தேடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அதற்காக தான் இந்த தேவன் நம்மை அழைத்திருக்கிறவராக இருக்கிறார். வசனம் 4-6 வரையிலும் பார்க்கும்போது, அக்கிரமக்காரரில் ஒருவனுக்கும் அறிவில்லையா? அப்பத்தை பட்சிக்கிறது போல என் ஜனத்தை பட்சிக்கிறார்களே. அவர்கள் கர்த்தரை தொழுது கொள்ளுகிறதில்லை. அங்கே அவர்கள் மிகவும் பயந்தார்கள். தேவன் நீதிமானுடைய சந்ததியோட இருக்கிறார், சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவருடைய ஆலோசனையை அலட்சியம் பண்ணினீர்கள். அருமையான தேவ ஜனங்களே, ஒரு ரெண்டு விதமான ஜனங்களை நாம் இதிலே பார்க்க முடியும். ஒன்று, அந்த மதிக்கேடான ஜனங்கள், துன்மார்க்கத்தில் ஜீவிக்கிறதான ஜனங்கள். இன்னொன்று, நீதிமான்களாக காணப்படுகிறார்கள். இந்த துன்மார்க்கர், இந்த நீதி செய்யாதவர்கள், அக்கிரமக்காரர்கள், இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் தேவனை தேடுகிறதில்லை, அவர்களுக்கு அறிவு இல்லை. அப்பத்தை பட்சிக்கிறது போல ஜனங்களை பட்சிக்கிறார்கள். அதாவது மற்ற ஜனங்களை அவர்கள் தீங்கு நினைத்து தீங்கு செய்து அவர்களை சீரழிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்கள் கர்த்தரை தொழுது கொள்கிறது இல்லை. வசனம் 5 6 பார்க்கிறதான போது, தேவ ஜனங்கள் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள், தேவனை தேடுகிறார்கள், அவர்கள் நீதிமான்களாக இருக்கிறார்கள். கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறார். அவர்கள் வேதனைக்குள்ளதாக கடந்து செல்லும் போது, பாடுகளை அனுபவிக்கும் போது தேவன் அவர்களுக்கு அடைக்கலமாக காணப்படுகிறார். அருமையான தேவ ஜனங்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை அநேக விதத்திலே நீங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கலாம், அநேக விதத்திலே நீங்கள் உடைக்கப்பட்ட அனுபவத்திலே காணப்படலாம், அநேக விதத்திலே நீங்கள் பயத்தின் வழியாக கடந்து செல்லலாம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தேவன் நீதிமான்களுடையதான சந்ததியோட கூட இருக்கிறார். நீங்களும் நானும் நீதி உள்ளதான வாழ்க்கையை வாழும் போது தேவன் அவர் கூட இருக்கிறவர், அவர் கைவிடாத தேவனாக இருக்கிறார். அவர் கூட இருக்கிறது மாத்திரமல்ல, வசனம் 6 பார்க்க முடியும், சிறுமைப்பட்டவனுக்கு, ஒடுக்கப்படுகிறவனுக்கு, வேதனை வழியாக கடந்து செல்லுகிறவனுக்கு இந்த தேவன் அடைக்கலமான தேவனாக காணப்படுகிறார். அவரே அடைக்கலமானவராக இருக்கிறார். இதை விடவும் ஒரு தேவ பிள்ளைக்கு என்ன வேண்டும்? தேவன் கூட இருக்கும் போது, அவர் அடைக்கலமாக இருக்கும் போது, அவருடைய வாழ்க்கையிலே எந்த விதமான பயமான சூழ்நிலைகளையும் நாம் கண்டு சோர்ந்து போக வேண்டாம். மாறாக தைரியத்தை கொடுக்கிறதான, நம்மோடு கூட இருக்கிறதான தேவன் அவர் அடைக்கலமாக கொடுக்கிறவராக இருக்கிறார். கடைசி வசனத்திலே பார்க்கும்போது வசனம் 7 சொல்லுகிறது, சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். தாவீது இதிலே இயேசு கிறிஸ்துவனுடையதான ஒரு மேசியாவுடையதான ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை அதை சொல்லுகிறதை பார்க்க முடியும். சியோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு கிறிஸ்துவானவர் நிமித்தமாக ரட்சிப்பு கடந்து வருகிறதாக இருக்கும். தாவீதின் வேராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வரப்போகிறார். அவர் இம்மானுவேலராக இருந்து அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் ரட்சிப்பை கொடுக்கிறவராக இருக்கிறார், மீட்பை கொடுக்கிறவராக இருக்கிறார், நம்பிக்கையை கொடுக்கிறவராக இருக்கிறார். எல்லா விதமான சோர்வுகளையும் வேதனைகளையும் அவர் அகற்றி அவருடைய ராஜ்யத்திற்கு பங்காளிகளாக அவர் மாற்றுகிறவராக இருக்கிறார். அப்படி பண்ணுகிறதான போது அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நாம் களிப்பையும் மகிழ்ச்சியையும் அடைகிறவர்களாக காணப்படுவோம் என்கிறதை நாம் இதிலே பார்க்க முடியும். இந்த சங்கீதத்திலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம்? தேவனுக்கு பயப்படுகிறவர்கள், நீதியாக ஜீவிக்கிறவர்கள், அவர்களுக்கு தேவன் துணையாக இருக்கிறார், தேவன் அடைக்கலமானவராக இருக்கிறார். ஆனால் தேவன் இல்லை என்று சொல்லி தேவனை வெறுக்கிறதான துன்மார்க்கர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறவராக காணப்படுகிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்களாக நாம் காணப்படுகிறோம்? நாம் தேவனை தேட வேண்டியது அவசியம். மதி கெட்டவன் தேவன் இல்லை என்று சொல்லுகிறான். ஆனால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதான, தேவனை அறிந்திருக்கிறதான நீங்களும் நானும் என்னென்ன வழிகளில் அவரை நாம் கைவிடுகிறவர்களாக, விட்டு விலகுகிறவர்களாக காணப்படுகிறோம். தேவன் பரலோகத்திலிருந்து நோக்கி பார்க்கிறார். அவர் பார்க்கிறதான போது நாம் அவரை தேடுகிறவர்களாக இருக்கிறோமா? அவருக்காக நாம் ஜீவிக்கிறவர்களாக இருக்கிறோமா? எரேமியா 29:13 சொல்லுகிறது, உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களேயாகில் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். நாம் அவரை தேடும் போது அவரை கண்டடைகிறவர்களாக இருப்போம். தேவன் நம்மை பார்க்கும்போது நாம் அவரோடு கூட நேரத்தை செலவிடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அவரை உயர்த்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய வீடுகளில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் தொனிக்கிறதாக காணப்பட வேண்டும். தேவனை தேடாதவர்களுடைய பட்டியலிலே நாம் ஒருபோதும் காணப்படக்கூடாது. ஒரு பள்ளிக்கூடத்திற்கு ஒரு ஆசிரியை மிகவும் வேகமாக அவர்கள் ஓடி வருகிறார்கள். அவர்கள் ஓடுகிறார்கள், நேரம் ஆகிவிட்டது என்று ஓடி வருகிறார்கள்.
அவருடைய வகுப்பறையில் இருக்கிறதான பிள்ளைகள் வெளியே காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த வகுப்பறை, இந்த கிளாஸ் ரூம் லாக் ஆகி இருக்கிறது. இந்த ஆசிரியை தன்னுடையதான வாகனத்திலிருந்து இறங்கி அவர்கள் ஓடி வருகிறார்கள். வந்து ரூமை திறக்க வேண்டும் என்று பார்க்கிறார்கள். அவர்களுடையதான அந்த சாவியை கண்டுபிடிக்க முடியவில்லை. கீழே எல்லாம் தேடுகிறார்கள். தங்களுடைய பேக்கில் அவர்கள் தேடுகிறார்கள், பணப்பையில் அவர்கள் தேடுகிறார்கள். எங்கேயுமே அவர்களால் கிடைக்க முடியவில்லை. அவர்கள் ஓடுகிறார்கள் தங்களுடைய பைக்கை நோக்கி. பைக்கிலும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. மிகவும் வாஞ்சியோடு தாகத்தோடு அந்த சாவி கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் தேடுகிறார்கள். ஆனால் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. தேவன் இதே போலதான் மிகவும் வாஞ்சியோடும் நம் மீது வைத்திருக்கிற நோக்கத்தோடு அவர் நம்மை தேடுகிறவராக இருக்கிறார். கண்ணோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார். அவர் நம்மை தேடும் போது, கண்ணோக்கி பார்க்கும்போது நாம் அவருடைய கண்களில் படுகிறவர்களாக இருக்கிறோமா? அவரை தேடுகிறவர்களாக இருக்கிறோமா? நன்மை செய்கிறவர்களாக இருக்கிறோமா? அல்லது இந்த உலகத்தோடு கூட சீர்கெட்டு போகிறவர்களாக இருக்கிறோமா? நாம் அவரை தேடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். துன்மார்க்கருக்கு அழிவு நிச்சயம். ஆனால் தேவனை தேடுகிறவர்களுக்கு அவருடைய பிரசன்னம் நிச்சயமானதாக இருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பாடுகளுக்கும் முடிவுண்டு அந்த கிறிஸ்துவின் வருகையிலே. எனவே அவருடைய வருகைக்காக எதிர்நோக்கி காத்திருப்போம். எனவே நம்முடைய வாழ்க்கையை இந்த கிறிஸ்துவுக்காக ஜீவிக்கும்படியாக அர்ப்பணிப்போம். எந்த சூழ்நிலைகளிலும் அவருக்காகவே வாழுவோம். உண்மை உள்ளவர்களாக, நீதி உள்ளவர்களாக, தேவ பயத்தோடு நாம் அவரை சேவிப்போம். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தேவ கிருபை, தேவ சமாதானம் உங்களோடு இருக்கட்டும். ஆமென், ஆமென்.